நண்பர்களே, வில்லியம் ஷேக்ஸ்பியரின் The Merchant of Venice நாடகத்தில் இருந்து ஷைலாக் கூறும் ஒரு வசனம் இப்பொழுதும் பொருந்தும். நீ எங்களை ஊசி கொண்டு குத்தினால் எங்களுக்கு ரத்தம் வரும். நீ எங்களை கிச்சு கிச்சு மூட்டினால் நாங்கள் சிரிக்கக்கூட செய்வோம். நீ எங்களுக்கு விஷம் கொடுத்தால் நாங்கள் செத்துப்போக மாட்டோமா? இப்படியே நீ எங்களை வஞ்சித்துக் கொண்டே இருந்தால் நாங்கள் பழிவாங்க மாட்டோமா? நாங்களும் மனிதர்கள்தான். உணர்வுகளும் இழப்புகளும் கோபமும் வேதனையும் கொண்டவர்கள்தான். சுயமரியாதை என்ற உணர்வை எங்கள் இதயத்தில் இருந்து யாரும் அழித்துவிட முடியாது. ஆனால் அதை நாங்கள் எப்படி ஆக்கபூர்வமாக வெளிப்படுத்துவோம் தெரியுமா?